அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு மக்களும் வந்து மிஸ்வாக் செய்யுங்க. மிஸ்வாக்குனா அந்த பல் துலக்கிற குச்சி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்துட்டு அதுலேயே மிஸ்வாக்குன்னு வரும், வேப்ப குச்சியும் வரும், மிஸ்வாக்குன்னு சொல்லிட்டு கூட வரும். இந்த மிஸ்வாக் அப்படி அந்த குச்சியில் பல் துலக்குனா எவ்வளோ ஒரு பெரிய நன்மை கிடைக்கும் அப்படின்னா, நம்மளோட கடைசி தருணத்தில் வந்துட்டு களிமா வந்துட்டு சொல்லிட்டு மரணிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். மிஸ்வாக் வந்து நம்மளை வந்துட்டு சுத்தப்படுத்தும். மிஸ்வாக் வந்து 70 நோய்க்கு வந்துட்டு மருந்தாக சொல்லப்படுது. நம்ம பல் துலக்கிறனால நம்மளுக்கு வாய் துர்நாற்றம் போக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு களிமா நசீபாகும். நம்ம மரணிக்கும் போது களிமா சொல்லிவிட்டு மரணிப்போம். அந்த அளவுக்கு வந்துட்டு மிஸ்வாக் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம். மிஸ்வாக் யார் பல் துலப்பாங்களோ, மிஸ்வாக்கில் யார் பல் தேய்ப்பாங்களோ, அடிக்கடி அந்த மிஸ்வாக் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்களோ, அந்த நபருக்கு வந்துட்டு மலக்குமார்கள் வந்துட்டு நண்பர்கள் ஆகிடுவாங்க. மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க, நண்பர்களாக அவங்க கூட இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் பெரிய மக்கள் எல்லாம் வந்துட்டு அவங்க கூட இருப்பாங்க. அதனால் மிஸ்வாக் வந்துட்டு ஒரு சிறந்த ஒரு பொக்கிஷம், நம்மளுக்கு கிடைச்ச ஒரு, பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும், ஆனால் வந்துட்டு ஒரு ஈமான்தாரியோட ஆயுதம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மிஸ்வாக் ஒரு அடையாளம். இது வந்துட்டு ஈமான்தாரியோட ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்பு வந்துட்டு நம்ம சுத்தப்படுத்தும், நம்ம உடல் சுத்தப்படுத்தும், இந்த உடம்புல அந்த வாய் துர்நாற்றம் வந்துட்டு போக்கிரும். அதனால் நீங்கள் மிஸ்வாக் செய்யுங்க, ரொம்ப பெரிய பிரயோஜனமாகும். எப்போவுமே மிஸ்வாக் வைக்கக்கூடிய பழக்கத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய பிரயோஜனமாகும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.